ஓமனோட எம்ப்ளாய்மெண்ட் விசாவை ஒரிஜினலானு எப்படி செக் பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். கல்ஃப் கண்ட்ரீஸ்க்கு வேலைக்கு போகிறது சம்மந்தமாக நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க இந்த சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுதான் ஓமனோட எம்ப்ளாய்மெண்ட் விசா. இந்த மாதிரி விசா உங்களுக்கு வந்திருக்குன்னா இதில் உங்கள் பேர், அப்பா பேர், பாஸ்போர்ட் நம்பர் இந்த மாதிரி உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே அதில் சரியாக இருக்கான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. இதில் இந்த இடத்துல விசா அப்ளிகேஷன் நம்பர் இருக்கும், இதையும் இந்த இடத்துல டிராவல் டாக்குமெண்ட் நம்பர், அதாவது உங்கள் பாஸ்போர்ட் நம்பர் இருக்கும், இதையும் நோட் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு உங்கள் கூகுள் ப்ரௌசரில் evisa dot R O P dot G O V dot O M இந்த யூஆர்எல்ல டைப் பண்ணி என்டர் கொடுத்து இந்த வெப்சைட்டுக்கு வாங்க. வந்த உடனே நீங்கள் மொபைல் மூலமாக பார்க்குறீங்க அப்படின்னா உங்கள் ப்ரௌசரில் மேலே இப்படி மூணு டாட் காட்டும். இந்த டாட்டை கிளிக் பண்ணுனா ஒரு ஸ்க்ரால் டவுன் ஓப்பன் ஆகும். அந்த லிஸ்ட்டில் கீழே டெஸ்க்டாப் சைட் அப்படின்னு ஒரு செக் பாக்ஸ் காட்டும், அதை டிக் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த இடத்துல ட்ராக்கர் அப்ளிகேஷன் இருக்கும், இதை கிளிக் பண்ணுங்க. இதில் உங்கள் விசா அப்ளிகேஷன் நம்பர், அடுத்து உங்கள் பாஸ்போர்ட் நம்பர் கொடுத்துட்டு டாக்குமெண்ட் நேஷனாலிட்டியில் இந்தியன்னு கொடுங்க. இந்த இடத்துல டெக்ஸ்ட் வெரிஃபிகேஷன் இருக்கும். இதில் என்ன நம்பர் ஷோ ஆகுதோ அதை எடுத்து டைப் பண்ணி சர்ச் கொடுங்க. கொடுத்தீங்கன்னா கீழே உங்கள் விசா அப்ளிகேஷன் நம்பர், உங்கள் நேஷனாலிட்டி, உங்கள் பாஸ்போர்ட் நம்பர் இது மூணு வந்து அடுத்து அப்ரூவ்ட்னு சொல்லி வரும். இந்த இடத்துல அப்ரூவ்ட்னு வந்ததுன்னா இது original விசா. இந்த இடத்துல எதுவுமே வரலன்னா இது fake விசா. கடைசியாக இந்த இடத்துல பேமெண்ட் ரிசிப்ட் அப்படின்னு கொடுத்து ஒரு பிடிஎஃப் மாதிரி காட்டும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா இப்படி ஒரு பிடிஎஃப் ஓப்பன் ஆகும். இந்த பிடிஎஃப்ல இருக்கிற டீட்டெயில்ஸும் உங்கள் விசால இருக்கிற டீட்டெயில்ஸும் சேமாக இருக்கா அப்படின்னு ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. என் பேரு நந்தகுமார், நான் ஒரு அப்ராட் ஜாப் கன்சல்டன்ட். கல்ஃபில் இருக்கிற சிறந்த நிறுவனங்களுக்கு அட்வான்ஸ் அமௌண்ட் இல்லாமல் ஜாப் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கும் கல்ஃபுக்கு வேலைக்கு போகிறது சம்பந்தமாக ஏதாவது உதவிகள் தேவைப்பட்டா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க, நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். இல்லைனா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம்.